ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நாம் நித்திய பாராயண ஸ்லோகங்கள் வரிசையில் நாம் அன்றாடம் குளிக்கும்போது சொல்ல வேண்டிய மந்திரத்தை பார்க்கலாம். நாம் ஆறு, குளம், கிணறு, குளியலறை என்று எங்கு குளித்தாலும் புனித நதி தேவதைகளை அழைக்கும் வகையில் ஒரு எளிய ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். அதற்கு ஸ்நான ஸ்லோகம் என்று பெயர். ஸ்நான ஸ்லோகம். கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. பொருள்: புனிதமான கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய புனித நீர்களே என் முன் எழுந்தருள்வீர்களாக என்பதாக பொருள். அன்றாடம் நாம் குளிக்க இருக்கும் நீரில் நமது வலது கையை உள்ளே வைத்து மேற்சொன்ன மந்திரத்தை கூறிய பின் அந்நீரை தலையில் புரோச்சித்து புரோச்சித்து கொண்டு குளித்து வந்தால் நம்மிடம் உள்ள தீய சக்திகள் அனைத்தும் நீங்கி நன்றாக நேர்மறை ஆற்றலுடன் நன்மை நிறைந்த நாளாக அனுபவிக்கலாம். மேலும் இந்த ஸ்லோகத்தை சொல்பவர்களுக்கு பாலைவனத்திற்கே சென்றாலும் தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்கும். கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.